தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் எண்பத்தி மூன்று, கூடா நட்பு. குறள் எண் எட்நூத்தி முப்பது. பகை நட்பாம் காலம் வருங்கால் முகம் நட்டு அகம் நட்பு ஒரீஇ விடல்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், பகைவர் நண்பர் போல் பழக வரும் நிலை ஏற்பட்டால் முகத்தளவில் அவர்களுடன் இனிமையாக பழகுவது போல் காட்டி உள்ளத்தால் அவர் தொடர்பை வெறுத்தொதுக்க வேண்டும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், பகைமை கொண்டவர்கள் நம்மிடம் நண்பர்கள் போல பழக வரும் சூழ்நிலையில் நாம் எந்த செயலையும் வெளிப்படுத்தாமல் மனதளவில் அவர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்ற முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.